அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்களா இருக்காங்க. தைரியமும் உற்சாகமும் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு. இவங்க ரொம்பவும் நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இதுதான் இவங்களோட பெரிய மைனஸா இருக்கு. ஏன்னா நல்லவங்க என்னைக்கு நல்லா இருந்திருக்காங்க இந்த உலகத்துல? சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் என்ற மனப்பான்மையுடன் வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மனநிலையோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாய் இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த வீடியோ பதிவில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய உலக புகழ், தொழில் உயர்வு, கார் வாங்கக்கூடிய யோகம், வெளிநாட்டு வாய்ப்பு, திருமண வாய்ப்புகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோங்க. சனி பகவான் கும்பம் ராசியில இருந்து மீனம் ராசிக்கு வரப்போறார். மீனம் ராசி குருவின் வீடு அப்படிங்கிறதால பெரிய தோஷமெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. இந்த பெயர்ச்சியால மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகிறது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. 10ஆம் இடத்துல சனி வந்தா உலக புகழ் நிச்சயமா கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரங்க கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துறதால இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு நல்ல பலன்களை தந்தே தீரும். 10ஆம் இடத்துக்கு வரும் சனி பகவான் உலக புகழை தருவாரு. உங்கள் கம்பெனி பிராண்ட் உலகம் முழுவதும் ரீச் ஆகும். புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அரசியல், தொழில், மீடியா போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 10, 11, 12 ஆகிய இடங்களை பார்க்கிறாரு. 12ஆம் இடம் விரயஸ்தானம். அங்கு சனி சுப விரயத்தை தருவாரு. 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவியை குறிக்கிறது. இதனால கம்பெனியில பதவி உயர்வு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சு விடுவாரு. ஆனா சனி பகவான் தான் எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிப்பாரு. 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை நிச்சயமா உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி நிச்சயமா திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறதால நிம்மதி குறைய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களை தேடி வர போறாங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது. நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களுடைய மனக்கவலைகள் குறைய போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. எதிலும் நிதானத்தோட முடிவெடுக்கக்கூடிய திறமையுடைய மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்துல பாதசார சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை காட்டுது. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியோட செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலமா காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமா மற்றவர்கள் கிட்ட மதிப்பு கூடும், பாராட்டு கிடைக்கும். உற்சாகத்தோட நீங்க இருப்பீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. புதிய பதவி பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீங்க. பயணம் செல்ல நேரலாம். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவீங்க. கலைத்துறையினர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு கல்வியில கவனம் தேவைங்க இந்த காலகட்டத்துல.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குறதன் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றார் போல செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை தரும். மூத்த சகோதரர் உடல் நலத்துல கவனம் தேவைங்க. பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுறது காரிய வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிக்கிறது நல்லது. எதிலும் எச்சரிக்கை தேவை. காரிய தடை தாமதம் வரலாம். கவனமா இருந்துக்கோங்க. அதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. நீங்க பொறுப்பா நிதானமா செயல்படுங்க. உங்களின் ஆர்வமும் அக்கறையும் மற்றவர்களை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வைக்க செய்யுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்ப பிரச்சனைகள் தீரும். ஒரு முறைக்கு பல முறை எதையும் ஆராய்ந்து பார்க்கறது நல்லதுங்க. பணவரவு உண்டு, ஆனா வீண் செலவு ஏற்படக்கூடும். சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது ஆகியவற்றில் கவனமா இருந்துக்கோங்க. பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை. முடிக்க வேண்டிய காரியங்களை செவ்வனே செய்வீங்க. அரசாங்கம் சார்ந்த உதவிகள் எளிதாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். பெருமாளை புதன்கிழமைகள்ல அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடை நீங்கும். குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க.
மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவனம்தாங்க முக்கியம். மிதுனம் என்ற வார்த்தையில மிதுவ மறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கவனமுங்கிற வார்த்தை கிடைக்குங்க. அதனால கவனம்தான் உங்க வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வழிமுறையா இருக்குது. கடந்த காலத்துல கவனமா இருந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு முன்னேறி இருக்கலாம் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிதுனம் ராசிக்காரங்களே.
உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமாக நீங்கள் செஞ்ச பாவங்கள் நிச்சயமாக குறையுங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை முதியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.